இன்றைக்கு அந்த அந்த கபர்லாம் எதுக்கு? வருமானத்துக்கு. ஒரு யாசின் ஓதுங்க, போடுங்க ஆச்சு போட்டு போங்க. என்ன தரமா, என்ன வேணுமா, பால் வேணுமா, எதுக்கு ஊத்துறதுக்கு, சந்தன குச்சி வேணுமா, இந்த எண்ணெய் அப்படியே ரூட்டிங்ல வரும். வியாபாரத்தை பண்ணி பொழப்பு நடத்துறதுக்கு ஒரு ஆள் கபரை யூஸ் பண்றீங்களா, வெக்கமா இல்ல? ஒரு மனுஷனுடைய அந்த இறப்பை யூஸ் பண்றீங்களா, வெக்கமா இல்ல? அப்படிப்பட்ட உண்மைதான் தர்கா வழிபாடு. அவரை போய் வணங்கலாமா? அவரை போய் அவர்கிட்ட கேட்கலாமா? இதுதானே மக்கத்து காபிர் சொன்னா, அல்லாஹ் தான் வணங்குறோம். ஓ யாருப்பா மன் கலக்க சமாவா, வானத்தை படைச்சது யாரு? அல்லாஹ் அல்லாஹ். அப்ப என்ன பண்றீங்க? லீவ் கரீபுனா இல்லல்லாஹி சுல்ஃபா. நாங்கெல்லாம் பாவம் செஞ்சார்களாச்சே, கொஞ்சம் பெரியவங்க சொல்லுவாங்க, தூய்மையானவங்க. அந்த மாதிரி சாப்பாடு போடுறாங்க, கந்தூரி தர்றாங்க, மிக்ஸா அடிக்கிறாங்க, அந்த அரிசி இது இது களியாவை போட்டு சுப்பை போட்டு தர்றாங்கன்னா, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் அங்கே கலந்து கொண்டால் உங்கள் வாரிசுகளை நரகத்துக்கு அனுப்பாதீங்க.